Praise the Lord. Hallelujah. யோவான் ஒன்றாவது அதிகாரம் ஒன்பது மற்றும் பத்து வசனங்களை வாசிக்க கேட்போம். அனைத்து மனிதரையும் ஒளிவிற்கும் உண்மையான ஒளி உலகிற்கு வந்து கொண்டிருந்தது. ஒளியான அவர் உலகில் இருந்தார். உலகு அவரால் தான் உண்டானது. ஆனால் உலகு அவரை அறிந்து கொள்ளவில்லை. Praise the Lord. Hallelujah. பிரியமானவர்களே, அனைத்து மனிதரையும் ஒளிவிற்கும் உண்மையான ஒளி உலகிற்கு வந்துவிட்டது. ஆண்டவராகிய கடவுள் மனுகுலத்தை பாவத்திலிருந்து மீட்க விண்ணக அரியணையை விட்டு இறங்கி மாட்டுத் தொழுவத்தில் மனிதனாக பிறந்தார். நம்முடைய இருளான பாவத்தை அகற்றி உண்மையான ஒளியை தருவதற்காக இயேசு பிறந்தார். பிறந்த இயேசு கிறிஸ்துவை உங்கள் உள்ளத்தில் ஏற்றுக்கொள்ளுங்கள். ஒளியான ஆண்டவர் உங்களை தேடி வந்திருக்கின்றார். அவர் நம்முள் இருக்கின்றார். நாம் அவரால் படைக்கப்பட்டிருக்கின்றோம். ஆனால் நாம் அவரை அறிந்து கொள்ளவில்லை. ஆகவே பிரியமானவர்களே, இயேசுவை பற்றி அறியாதவர்களுக்கு பிறப்பின் நற்செய்தியை சொல்லுங்கள். எல்லா மனிதருக்கும் மிகுந்த மகிழ்ச்சியூட்டும் நற்செய்தியை உலகிற்கு பறைசாற்றுங்கள். மனிதனாக பிறந்த இயேசுவை உள்ளத்தில் ஆராதிக்க சொல்லிக் கொடுங்கள். நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பிறந்த நாள் விழாவை கொண்டாடும் நம் ஒவ்வொருவரையும் இயேசப்பா நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமென். Praise the Lord. Hallelujah. கொண்டாடுவோம், நாம் கொண்டாடுவோம், கர்த்தர் இயேசு பிறந்த நாளை கொண்டாடுவோம். கொண்டாடுவோம், நாம் கொண்டாடுவோம், கர்த்தர் இயேசு பிறந்த நாளை கொண்டாடுவோம். கொண்டாடுவோம், நாம் கொண்டாடுவோம், கர்த்தர் இயேசு பிறந்த நாளை கொண்டாடுவோம். பாவ உலகில் பிறந்திட்டாரை கொண்டாடுவோம். பாவி நம்மை மீட்க வந்தார் கொண்டாடுவோம். சாபங்களை முறிக்க வந்தார் கொண்டாடுவோம். சாத்தானை ஜெயிக்க வந்தார் கொண்டாடுவோம். கூடி வாருங்கள் ஆடி பாடுங்கள், கூடி வாருங்கள் ஆடி பாடுங்கள். பெத்தலகேம் முன்னிலையில் கொண்டாட்டமே, நம் ஊரெங்கும் தோரணங்கள் ஆர்ப்பாட்டமே. பெத்தலகேம் முன்னிலையில் கொண்டாட்டமே, நம் ஊரெங்கும் தோரணங்கள் ஆர்ப்பாட்டமே. கொண்டாடுவோம், நாம் கொண்டாடுவோம், கர்த்தர் இயேசு பிறந்த நாளை கொண்டாடுவோம்.
கொண்டாடுவோம், நாம் கொண்டாடுவோம், கர்த்தர் இயேசு பிறந்த நாளை கொண்டாடுவோம். அகில உலகம் படைத்தவரை கொண்டாடுவோம், அகில உலக இரட்சகனை கொண்டாடுவோம். ஆட்டுக்குட்டியானவரை கொண்டாடுவோம், ஆனந்தமாய் பாட்டு பாடி கொண்டாடுவோம். கூடி வாருங்கள் ஆடி பாடுங்கள், கூடி வாருங்கள் ஆடி பாடுங்கள். பெத்தலகேம் முன்னிலையில் கொண்டாட்டமே, நம் ஊரெங்கும் தோரணங்கள் ஆர்ப்பாட்டமே. பெத்தலகேம் முன்னிலையில் கொண்டாட்டமே, நம் ஊரெங்கும் தோரணங்கள் ஆர்ப்பாட்டமே. கொண்டாடுவோம், நாம் கொண்டாடுவோம், கர்த்தர் இயேசு பிறந்த நாளை கொண்டாடுவோம். கொண்டாடுவோம், நாம் கொண்டாடுவோம், கர்த்தர் இயேசு பிறந்த நாளை கொண்டாடுவோம். கொண்டாடுவோம், நாம் கொண்டாடுவோம், கர்த்தர் இயேசு பிறந்த நாளை கொண்டாடுவோம். ஆமென். Praise the Lord. Hallelujah.